வணக்கம் நேயர்களே, Dheeha Dharshan சேனல் மூலமாக உங்களை சந்திப்பது உங்கள் Sowdha mani. இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் திரு இருளப்பன் அவர்கள். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வேதம் படிக்கணும்னா உங்க அப்பா யாருன்னு தெரியணும்.
ம்.
அந்த தாய் உண்மையை சொல்றா, நான் அந்த சூதாடும் இடத்தில் நடனமாடி பிழைத்தவள், அதனால எனக்கு பல ஆண்களோட தொடர்பு இருக்குது, நீ யாருக்கு பிறந்தேன்னு தெரியாதுடா.
ம். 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 எந்த தொழிலில் இருந்தாலும் அவருடைய கட்டை விரல தானமா கேட்குது நியாயம் இல்லையே.
அந்த தினசரி ஒத்த ரூபாயும் ஒரு பிடி அரிசியும் அந்த சமுதாயத்தை உயர்த்தியது. ஏன் உங்க ஜாதி ஏன் ஜாதி பண்ணல?
நீங்க பெருமைன்னு சொல்ற அளவுக்கு இங்க இல்லையே.
நான் உங்களுக்கு ஒரு
இந்த ஜாதியை வச்சுதானே இடஒதுக்கீடு கொடுக்குறோம், வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். அந்த மக்களுக்கு வந்து அவங்கள வந்து மேல கொண்டு வர்றதுக்கு சில சலுகைகளை வந்து ஜாதிங்கிற பேர்ல தானே கொடுத்துட்டு இருக்காங்க.
எதை வச்சு வந்தாங்க அவங்க?
உழைப்பு,
ஜாதியை வச்சு. அகம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது ஆம்.
ஆம். ம்.
ஆம்படையான் அப்படின்னா வீட்டுக்காரன் அர்த்தம்.
ஓ.
அப்போ அந்த ஆம் பட்ட ஐயன், ஆம் பட்ட ஐயன் சொல்லுங்க,
ஓ, ஆம் பட்ட ஐயன்,
ஆம்பட்ட ஐயன், சரிங்களா?
பெரிய விஷயம். ம்.
ஆனா இந்த விஷயத்தை யாரும் சொல்லித்தரல.
கண்டிப்பா.
அவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த வேலையெல்லாம் செய்யணும்.
ம்.
எப்பா அந்த ஊர் மக்கள்லாம் முடிவு பண்ணுவாங்க, அவன் சரியாயிட்டான், ஒரு தன்னுடைய தவறுக்கு அவன் வருந்திட்டான், அவன் குழந்தைய வந்து மறுபடியும் அங்க வச்சிருக்க கூடாது, அவனை வேதம் படிக்க அனுப்புங்க பண்ணிடுவாங்க.
ம். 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 ம்.
சரி, வேதம் படிப்பதற்கு கூட அந்த ஐயர் மட்டும் தான் போகணுமா? இல்ல, வேத காலத்திலே இல்ல அது.
ம்.
வேதம் ரைவதன் வண்டியில் இருக்கிறவர் பெரிய ரிஷி ஆயிட்டார்.
ம்.
ஜாபாலி அவன் போறான், நான் ஸ்கூல்ல சேர், நான் எல்லாத்துக்கும் ஸ்கூல் கிடையாதுன்னு சொன்னேன்ல, அது ஜாபாலி போய் அந்த பையன் கேட்கறான், நான் வேதம் படிக்கணும் அப்படிங்கிறான்.
ம்.
வேதம் படிக்கணும்னா உங்க அப்பா யாருன்னு தெரியணும், உங்க அப்பா யாருன்னு கேட்டு அப்போ அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க.
ம்.
அவன் போய் அம்மாட்ட கேட்கறான். அந்த தாய் உண்மையை சொல்றா, நான் அந்த சூதாடும் இடத்தில் நடனமாடி பிழைத்தவள், அதனால எனக்கு பல ஆண்களோட தொடர்பு இருக்குது, நீ யாருக்கு பிறந்தேன்னு தெரியாதுடா அப்படின்னு அம்மா சொல்றாங்க.
ம். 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 ம்.
அந்த பையன் அப்படியே போய் குருநாதர்கிட்ட சொல்றான், குருநாதரே எங்க அம்மா வந்து இப்ப சூதாடும் விடுதியில் நடனமாடி பிழைத்தவர்களாம், அதனால் எனக்கு தந்தை யார் என்று அவர்களுக்கு தெரியாதாம் அப்படின்னு சொல்றான்.
ம். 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 ஓ.
அந்த குரு பாக்குறார், ஆகா இவன் சத்தியத்தை பேச வந்தவன், அவனை சேர்த்துக்கிறாரு, ஆசிரமத்துல சேர்த்து வேதம் சொல்லி தர்றாங்க.
ம். ம்.
இப்படி நம்ம வியாசருடைய அப்பா யாரு? பராசரன். அவருக்கும் அதே மாதிரிதான்.
ம்.
எல்லோருக்கும் வரலாறு பார்க்கும் பொழுது
அப்பயும் துரோணாச்சாரியார் இது சொல்லிக் கொடுக்கிற கட்டை விரல கேட்டார்.
இல்ல சொல், அது உண்மை சரியான கேள்வி. ஏகலைவன் வரலாறு தான் வரும். அது போச்சு, நான் சொல்லிடுறேன், ஷார்ட்டா சொல்லிடுறேன். அப்புறம் இன்னொரு சம்பவத்துல விளக்கமா பார்க்கலாம்.
சொல்லலாம்.
இன்னைக்கு எஸ்ஐ இருக்கார், போலீஸ் எஸ்ஐ இருக்கிறாரு. அவர் ஒரு ரிவால்வர் வச்சிருப்பாரு.
ம்.
ஏன் எனக்கு உங்களுக்கு இல்லை?
அவர் அந்த தொழில நம்முடைய காக்கும் தொழில இருக்காரு. நம்ம அவரோட பாதுகாப்புல இருக்கோம்.
அதை போலத்தான் அன்றைய தினம் காக்கும் தொழில் இருந்த அந்த இங்க மறவர் எப்படி சொல்லுவாங்க, மறவர்னா ஏதோ வீரன், போலீஸ்.
ம்.
இப்ப ஈக்குவல் வேர்டு வந்து போலீஸ்.
எந்த தொழிலில் இருந்தாலும் அவருடைய கட்டை விரல தானமா கேட்குது நியாயம் இல்லையே!
ஆமா, உண்மைதான். அதுக்கும் நம்ம ரீசன் ரொம்ப ஆழமான சப்ஜெக்ட் இது.
ம்.
இவன் வளர்ந்து வந்தால் யுத்த களத்தில் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல. ம்.
இதை வந்து ஏகலவனே மனமுவந்து கொடுத்தான். நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
நீ கட்டை விரலை கொடு அப்படின்னு கேட்கல, நீ நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. துரோணர் உன் கட்டை விரலை கொடுன்னு கேட்கல, சரிங்களா? நீ தரக்கூடிய தானம் இதை விட மிக உயர்ந்தது இல்லைங்கிற மாதிரி கொடு அப்படின்னு கேட்கிறார்.
கட்டை விரல கேட்கிறார்.
கட்டை விரலும் கேட்கல. இப்போ சும்மா நாடகம் எழுதுறேன்ட்டு இந்த இடதுசாரிகள் என்ன செய்யறாங்க, ஏமாற்று வேலை பண்ணிட்டு இருக்காங்க. துரோணர் கேட்டது இதை விட மிகப்பெரிய தானம் கிடையாது என்று எண்ணும் அளவுக்கு உனது தானம் இருக்க வேண்டும் கேட்கிறார். அவன் யோசிக்கிறான், இதை விட பெரிய தானம் எது? இந்த பெருவிரல். இதை கொடுத்துட்டோம்னா இதை விட பெரிய தானம் எதுவும் கிடையாது அப்படின்னு.
நீங்க சொல்ற விஷயம் புதுசா இதுவரை கேள்விப்படாத விஷயமா தான் இருக்கு.
ஆமா, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தேடணும் இல்லைங்களா? சரியான அர்த்தத்துல படிக்கணும் இல்லைங்களா? வேதம் படித்த மக்களை அவங்களை அனுசரிச்சு என்ன இருக்குதுன்னு கேட்கணும் இல்லைங்களா? 1,00,000 சுலோகம் கொண்டது மகாபாரதம்.
ம்.
எத்தனை பேத்துக்கு தெரியும் அது? இதுல இடைச்சர்கள் வேற இருக்குது, அதெல்லாம் எடுத்துட்டு பார்க்கணும்.
ம்.
அப்போ சரியான கல்வி மான்கள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவர் சொன்ன வார்த்தை இது உண்மை, கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க.
ம்.
உன் கட்டவரல கொடுன்னு இவன் சொல்லிடுறாங்க.
ம்.
இல்லை, அவர் கேட்டது மிகவும் இதை விட உயர்ந்த ஒரு தானம் இல்லை என்று நீ எதை நினைக்கின்றாயோ அதை கொடு அப்படி கேட்கிறார்.
ம். ம்ஹ்ம்.
அப்ப அவன் யோசிக்க, இதை விட தானம், அம்பை அவனே மேல விடுறான். அந்த அம்பு திரும்ப வருது, கட்டை விரல வைக்கிறான், வெட்டிடுது. வாழ்க்கெல்லாம் வெட்டல. இவங்க சொல்லுவாங்க கத்தி எடுத்து வெட்டிக்கிட்டான்ட்டு. இல்ல, அவன் வில்லாளி, பெரிய வில்லாளி. அவன் குறைக்கிற நாயை அம்பு விட்டு வாயை அடைச்சிட்டானே, அப்படிப்பட்ட கெட்டிக்காரன். நம்ம விஷயத்துக்கு போயிடுவோம். என்னன்னா, இந்த மன்னர்கள் காலத்துல இது எல்லாம் ஜாதி மாறக்கூடிய பழக்கம். நான் சொன்னேன் இல்லையா, கள்ளர் மறவர் கனத்ததூர் அகமுடையர் மெல்ல மெல்ல வந்து வெள்ளாளர் ஆனாரே.
ம். ம். ம்ஹ்ம்.
அப்போ போர் தொழிலை விடக்கூடிய பழக்கம் இருந்திருக்குது. நாங்க விவசாயத்துக்கு போறோம்.
ம்.
அவங்க பக்குவமானவங்க, அவங்களுக்கு சைவ தீட்சை, நாம வந்து ரத்தம் பார்க்க கூடாது அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க அவங்க, சைவம் படித்து சைவ சித்தாந்தம் படித்து அவங்க பிள்ளை அந்த பட்டத்தோடு வேற ஜாதிக்கு போயிடுறாங்க.
ம். ம்.
இது உண்மை. அந்த வேளாளர் அப்படின்னு பார்க்கும்போது அதுல ரெண்டு கேட்டகரி இருக்குது.
ம்.
உழுது உண்பவன், உழுவித்து உண்பவன். நான் பெரிய நிலக்கிழார், பெருநிலக்கிழார்னு போடுவாங்க இன்னைக்கு பட்டம் போடும்போது.
ஓகே. ஆமா.
ஆமா, நீங்க இந்த குலவித்தை அப்படிங்கும்போது இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறணும்.
துளுவ வெள்ளாளர் அப்படின்னு ஒரு ஆமா.
அது ஒரு பட்டம் தான், அது பகுதி.
ம்.
பாண்டிய வெள்ளாளர் பாண்டிய நாட்டை சேர்ந்தவங்க, சோழிய வெள்ளாளர் சோழ நாட்டை சேர்ந்தவர்கள், துளு தேசத்தை சேர்ந்தவர்கள் துளுவ வேளாளர்கள், அப்படி வந்தது.
ம். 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 ஓஹோ! ஓகே.
அது தேசத்தை பின்பற்றி வந்தது இருந்த இடத்தை சொல்லி.
அவங்க இருந்த இடம் இருப்பிடத்தை.
ஏன்னா அவங்க உணவு முறை வேறு.
ம்.
துளுவ வேளாளருக்கும் சோழிய வேளாளருக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ம்.
வேளாளருக்கும் விவசாயம் பண்றவங்க தான்.
ம்.
ஆனா அவங்க சாப்பாட்டுல வித்தியாசம் இருக்கும். ஒரு விஷயத்தை சொல்லட்டுங்களா?
ம்.
நான் ஒரு நபரை பார்த்த உடனே, இங்க சென்னைக்குள்ள முடியாது, ரொம்ப கலந்து ஆயிருச்சு.
ம்.
கிராமங்கள்ல போனேன்னு வச்சுக்கோங்க, பார்த்த உடனே சொல்லிடுவேன், இவங்க இந்த பிரிவை சேர்ந்தவர்கள், ஜாதியை சேர்ந்தவர்கள் சொல்றேன்.
ம்ஹும். பிரிவை சேர்ந்தவர்கள். ம்.
ஏன்னா ஜாதிங்கிறது ரொம்ப மோசமே கிடையாது, மோசம்னு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க, கிடையாது, அது பெருமைக்குரிய விஷயம்.
என்னை ஜாதிய கட்டமைப்பு வச்சுதானே நிறைய பேருக்கு வந்து தாழ்த்தப்பட்டவங்க, பிற்படுத்தப்பட்டவங்க, இதர நீங்க பெருமைன்னு சொல்ற அளவுக்கு இங்க இல்லையே.
ஆமா ஆமா ஆமா. நான் உங்களுக்கு ஒரு
இந்த ஜாதியை வச்சுதானே இடஒதுக்கீடு கொடுக்குறோம், வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். அந்த மக்களுக்கு வந்து அவங்கள வந்து மேல கொண்டு வர்றதுக்கு சில சலுகைகளை வந்து ஜாதிங்கிற பேர்ல தானே கொடுத்துட்டு இருக்காங்க.
பிரிட்டிஷ்காரன் போட்ட அந்த எச்சத்தை இந்த அரசாங்கம், காங்கிரஸா இருக்கட்டும் அல்லது இந்த திமுக ஆட்சியா இருக்கட்டும், திராவிட ஆட்சிகள் ரெண்டு பேருமே இன்றைய ஆட்சி வச்சுக்கிறோமே, நான் எந்த கட்சிக்கும் குறை சொல்ல, ஆமாங்கம்மா, அப்படி அது தவறு.
இன்னைக்கு இருக்கிற அரசு கூட அதைத்தானே செய்யறாங்க.
ஆமா, தப்ப ஒருத்தர் சொல்லும் போது இது அப்படித்தான் இருக்கும். எடுத்துக்காட்ட அவர் சொல்லட்டுங்களா? ஒரு காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழமொழி சொன்னானுங்க.
ம்.
நான் ஜாதி பேர் சொல்றேன், யாரையும் தாழ்த்த மாட்டேன், எனக்கு எல்லா சமுதாயம் வந்து மதிப்பு உண்டு, அன்பு உண்டு. சாணான பார்த்தா தீட்டு, சக்கலின்னா தொட்டா தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. இது ஒரு பழமொழி கிராமங்கள்ல.
ம்.
ஏன்னா அந்த சாணார் சமுதாயம் தன்னுடைய உழைப்பால் உயர்ந்து இன்னைக்கு எப்படி இருக்காங்க?
இன்னைக்கு அவங்க தான் பெரிய தொழிலதிபர்கள்.
அவங்க முதலாளிகள்.
ஆமா.
எதை வச்சு வந்தாங்க அவங்க?
உழைப்பு.
ஜாதியை வச்சு. ஜாதியை கட்டமைப்பது, உரைமுறை வச்சாங்க, ஊருக்கு ஊர் பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சாங்க.
ம்.
சமைக்கும் போது ஒருபடி அரிசியை எடுத்து தனியா வை, ஒத்த ரூபா தட்டுல போடு. அந்த தினசரி ஒத்த ரூபாயும் ஒருபடி அரிசியும் அந்த சமுதாயத்தை உயர்த்தியது. ஏன் உங்க ஜாதி ஏன் ஜாதி பண்ணல? பண்ணிருக்கணுமா இல்லையா? இந்த ஜாதி நீங்க கரூர் பக்கம் வாங்க, கவுண்டர் ஒரு ஜாதி உண்டு. கவுண்டர்னா கா கூட்டல் உண்டார், காவல் தொழில் செய்து உண்டவர்கள்.
ம்ஹும்.
சரிங்களா? அவங்க பாருங்க, நம்ம என்ன செய்வோம், வட்டி கொடுக்குற தொழில் பண்றாங்க. யாரை துணைக்கு வச்சுக்கிருவாங்க? தன் சித்தப்பா மகன், பெரியப்பா மகன், தன்னுடைய சொந்தக்காரன்.
ம். ம்.
இது நீங்க ஜாதின்னு பார்த்தீங்க, நான் சொந்தம்னு பாக்குறேன்.
ம். நீங்க சொந்தம்னு பாக்குறீங்க, நான் ஜாதின்னு பாக்குறேன்னு சொல்றீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஆணவ கொலைகள்லாம் எதனால நடக்குது?
அப்ப நீங்க அதான் இது நீங்க அந்த சப்ஜெக்ட் வரும்பொழுது கொஞ்சம் டிவேட் ஆகுது. ஆணவ கொலை என்பது எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு நீங்க சொல்றீங்க, இல்ல சோசியல் ஸ்டேட்டஸ் போல எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் இருக்குது, அதை யாரும் கவலைப்படலை.
ம்.
ஆமா, நீங்க இந்த கவின்குமார் கொலையை பத்தி இப்போ சமீபத்துல இதே ஒரு தலித் IAS officer என்ன ஒரு பிராமண ஏழை புரோகிதன் தன்னுடைய மகளை காதலிச்சான்னு சொன்னா என்ன செய்வாங்கம்மா?
ஆமா. கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
என்னங்கம்மா?
ஆமா.
அம்மா, அவன் கோடீஸ்வரன்.
ம்.
ஒரு கோடீஸ்வர தலித் ஒருவர் தன்னுடைய மகளை, அவங்களாம் குறை, நான் தலித் அப்படின்னு குறை சொல்ல, தன்னுடைய மகளை ஏழை பிராமணனுக்கு கட்டி கொடுப்பாங்களா?
ம். நீங்க சொல்றபடி ஜாதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டேன்னா அவங்க வந்து அது பிராமணன் சொல்லும்போது கூட பண்ணுவாங்க.
ஆமா, கொலை நடந்திருக்குது, கொலை நடந்திருக்குது, சமீபத்துல ஒரு கொலை நடந்திருக்குது. அந்த தலித் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இங்க தமிழ்நாட்டுல நடந்திருக்குது.
ஆமா. வட இந்தியாவில நடந்திருக்குது. ம்.
அப்போ இந்த தலித் இயக்கத்தவங்க எங்க போயிருந்தாங்க?
ம்.
நீங்க சோசியல் ஸ்டேட்டஸ் மட்டும் கிடையாது, எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸும் இருக்குது.
ம். ம்ஹும்.
இதை யாரும் கவனிக்கல.
ம்.
இதுல ஏதோ ஜாதி ஆதிக்கத்தோட தான் கொண்டாங்கன்னு இல்லை, அவங்க என் புள்ளைய வாழ வைக்க முடியாது உன்னால அப்படிங்கிற ஒரு பொருளாதார பின்னணியும் இருக்குது.
ம். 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 அப்ப அந்த வேங்கைவயல்ங்கிற ஊர்ல வந்து அந்த ஜாதிக்காகத்தானே அந்த குடிநீர்ல மலம் கலந்தாங்க. அப்ப இன்னைக்கு பல கிராமங்கள்ல வந்து இரட்டை குவளை முறை இருக்கத்தானே செய்யுது.
அதெல்லாம் அரசியல், அது அரசியல் இல்ல. இன்னைக்கு எங்கேயும் கிடையாது, இரட்டை குழந்தை முறை எங்கேயும் கிடையாது, உண்மை கிடையாது.
ஆ. ம்.
ஆமா, அதுக்கு பதில் பிளாஸ்டிக் பத்தி கொடுத்துட்றாங்கம்மா, பேப்பர் கப் இருக்கு, அதை கொடுத்துட்றாங்க எல்லாரும்.
ம். ம். ம்.
எந்த ஜாதி, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு கிராமம், படு முரட்டு ஊரு.
ம்.
எந்த ஊர் அப்படின்னா, ஊர் பேர் வேணா, என்ன செய்வாங்க தெரியுங்களா?
ம்.
ஆறு ஓடுது இல்லையா, அந்த ஆறுல எக்ஸ் ஜாதியை உயர்ந்த ஜாதின்னு சொல்லி கூட இங்க குளிச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவன் குளிப்பதற்கு முன்பு குளிக்க கூடாது தலித் மக்கள்.
ம். அங்க போய் குளிச்சிருவோம்.
ஒரு தலித் குளிச்சுட்டு தண்ணி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல அப்படி நினைச்சுக்கிட்டு இருப்பான், அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தான்.
அது இவங்க குளிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ம்.
அந்த ஊர்ல கூட நான் டீ கடைக்கு போயிருக்கிறேன்.
ம்.
அவன் டீயை வைப்பான், மூங்கில் குழா இருக்கும், டீயை ஊற்றி விடுவான், இவங்க அவங்க பிடிச்சிக்கிறணும்.
ஓ.
இப்ப அந்த ஊர்ல என்ன பண்ணிட்டாங்க, பேசி அது வேண்டாம் அப்படின்ட்டு பேப்பருக்கு வச்சிட்டாங்க. அவங்க என்ன சொன்னார் தெரியுங்களா, கடையில் கேட்டாயோ என்ன இப்படி மாறிட்டீர அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா எல்லாம் வர்றாங்க சார், யாரும் ஜாதி கேட்டா கொடுக்க முடியும், அதனால
ம். நீங்க எவ்வளவுதான் நீங்க சொன்னாலும் இப்ப அது மாறிடுச்சு, இப்ப மூங்கில் இந்த கப்பு இதெல்லாம் மாறிடுச்சுன்னு சொன்னாலும் இன்னைக்கும் பல கிராமங்கள்ல அந்த ஜாதி வேறுபாடு இருக்கத்தான் செய்யுது.
ஆமா ஆமா நீங்க சொல்றது மாதிரி சமுதாயம் முழுக்க ஒரே ஸ்டேட்டஸ் கொண்டு வர முடியாது, கொண்டு வர முடியாது.
ம்.
ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் இருந்துச்சு. நீங்க ரஷ்யாவை எடுத்துக்கோங்க, சரிங்களா, அவங்க சோசியலிஸ்டம், சமதர்மம், சமத்துவம் பேசுவாங்க, யாரா இருக்கட்டுங்கம்மா, சரிங்களா. அங்க இருக்கக்கூடிய தலைவனுக்கும் அடிமட்ட தொண்டனுக்கும் ஈக்குவாலிட்டி இருக்குமா? இருக்குமா? ஒரு கலெக்டருக்கும் அங்க இருக்கிற பியூனுக்கும் சம உரிமை. கேன்டீன்ல போய் உட்கார்ந்து சாப்பிட முடியுங்களாமா? நான் கேட்கிறேன்.
அது வந்து அவங்களுடைய பொசிஷனை வச்சு அவங்களுடைய பணத்தை வச்சுதான் தவிர ஜாதியை வச்சு கிடையாது.
அதைத்தாமா. அதை போலத்தான் அரண்மனையில இருந்த ஒருத்தன் அங்க அண்டி பிழைத்த இன்னொருத்தனை பார்த்து ஏற்றத்தாழ்வு.
ம். ம்.
இன்னைக்கு ஜனநாயக நாடா மாறிடுச்சு, சுதந்திரம் அடைஞ்சாச்சு, 70 வருஷம் ஆயிருச்சு.
ம். ம்.
இந்த மனநிலையை மாற்றுவதற்கு இந்த அரசு என்ன பண்ணுச்சு? அவங்களுக்கு எஜுகேட் பண்ணிருக்கணும் இல்லையா? இது ஜனநாயக நாடு.
ம். ம்.
அம்மா, இன்னும் நிறைய பேருக்கு காந்தி செத்ததே தெரியாதுங்கம்மா.
ம்.
காந்தி யாருன்னு கேளுங்க, சோனியா காந்திக்கு தாத்தாம்பாங்க. நீங்க கிராமங்களை போய் பாருங்க. ஆமா உண்மை, சிரிக்காதீங்க, நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு.
ம்.
காந்தி ஆனா இவங்களும் பேரை வச்சுக்கிறாங்க, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, அப்படி பேரை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால காந்தி தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தது மாதிரியும் இன்னி போய்கிட்டு தான் இருக்குது. காந்தி செத்ததே தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க இன்னி இந்த நாட்டு ஜனநாயகம். சரி, அதெல்லாம் அடுத்த சப்ஜெக்ட், அடுத்து பார்க்கலாம்.
அதெல்லாம் இல்ல. நான் இப்ப என்ன கேக்குறேன்னா, நம்முடைய ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் எல்லாம் வந்து கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், நம்முடைய இந்தியாவையும் தாண்டி நிறைய பல அந்நிய நாடுகளை எல்லாம் படையெடுத்து தன்னுடைய கைக்குள் வச்சிருந்தாங்க. அந்த நாடுகளை எல்லாம் ஆண்டாங்க. ஆசியா கண்டத்துல 70% வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரலாற்றுல படிக்கிறோம். இப்ப அந்த நாடுகளில இந்த வேறுபாடு இல்லையே, இங்க மட்டும்தானே இருக்கு.
யார் சொன்னது? அம்மா நான் கேட்டுருவேன். இப்போ நீங்க பேசுறீங்க உண்மை. இலங்கை அங்க கிடையாதா?
நம்ம பக்கத்து அந்நிய அடுத்த தேசம் மலேசியால கிடையாதா? நீங்க பல சிற்பங்களை பாருங்க, காவல்கார பறையன் அப்படி இருக்கும். சிற்பங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து காவல் பறையன் அப்படி இருக்கும். அப்ப பறை அரைந்து சொல்பவர் பறையர்.
இனி அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா தனியா ஒரு இடத்த ஒதுக்கி இருக்காங்க.
பிரிட்டிஷ்காரங்க.
இன்னும் அவங்களால பொருளாதாரத்துல மேல வர முடியல, அவங்களால கல்வி கற்க முடியல.
ஆமா, தொல்காப்பியத்த காலத்துல இது இருக்குது.
எதனால? அப்ப இந்த நீங்க சொல்ற இந்த பள்ளர்கள், இந்த இவங்க எல்லாருமே இன்னைக்கு அவங்க ஒரு வேற ஒரு கீழ்ந்த ஒரு கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டமைச்சு அவங்களுக்கு அது வேற மாதிரி ஏன் எடுத்துட்டு போறாங்க?
பிரிட்டிஷ்காரன் பண்ண வேலைங்கம்மா.
அவன் பண்ண வேலையை இவங்க ஏன் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க?
நீங்க கேட்கணும் அரசாங்கத்துக்கிட்ட, நாங்க பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்ப மீடியால உள்ளவங்க நீங்க கேளுங்க.